ஹாய் விவோஸ், என்னுடைய அன்பு வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது பலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது என்னங்க? இது நம்முடைய அன்றாட வாழ்வில் இடம்பெறாமல் இருக்கவே இருக்காது. இதனுடைய விலை சில நேரம் சொல்ல முடியாத அளவுக்கு உயரும். சில நேரங்களில் தலைகீழா விலை குறைவாக கிடைக்கும். அட போதுங்க, நிறுத்துங்க, முதல்ல அது என்னன்னு சொல்லுங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, காய்கறிகள் தான். காய்கறிகள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. எல்லா நேரங்களிலும் கிடைக்கக்கூடியது. இந்த காய்கறிகள் எவ்வளவு மேன்மையானதுன்னு உங்களுக்கு சொல்றேன். ஒரு அரசவையில சில வாலிபர்கள் அரசருக்கு மிகவும் பிரியமானவங்களா இருந்தாங்க. ஆனா அது பிடிக்காத அமைச்சர்கள் மற்றும் சில அரசவை தலைவர்கள் எப்படியாவது இவங்களை ராஜாவினுடைய அன்பிலிருந்து பிரிச்சிடணும்னு நினைச்சாங்க. அந்த நேரத்துல ராஜா தனக்கு பக்கபலமா இருக்க சில வாலிபர்களை உருவாக்க நினைச்சாரு. தன்னுடைய உணவிலிருந்து ஒரு பங்கை தினமும் அவர்களுக்கு உண்ண கொடுத்து அவங்கள கலையுள்ள முகம் உள்ளவர்களாயும் ஞானிகளாயும் சரீர புஷ்டி உள்ளவர்களாயும் உருவாக்க நினைச்சாரு. ஆனா அரசரோடு இருந்த வாலிபர்கள் ராஜ போஜனத்தினாலும் திராட்சை ரசம் அதாவது மதுபானத்தினாலும் தன்னை தீட்டிப்படுத்திக் கொள்ள அவங்க விரும்பல. அவங்க அரசவையினுடைய பிரதான தலைவனிடத்துல போய், எங்களுக்கு ராஜபோஜனம் வேண்டாம், காய்கறிகளும் பருப்பு மட்டுமே போதும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அமைச்சர்களும் மற்ற வாலிபர்கள் எல்லாரும் மிகவும் நகைச்சாங்க. மூன்று வருடங்கள் இந்த உணவு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. குறிப்பிட்ட நாளில ராஜாவின் முன்பாக ராஜ போஜனமும் திராட்சை ரசம் உண்டவர்களை விட மரக்காய்கறிகளை உண்ட வாலிபர்களை ஞானத்திலும் அறிவிலும் உடல் பலத்திலும் மேலும் அழகும் சௌந்தரியமும் உள்ளவங்களா காணப்பட்டாங்க. இதுல இருந்து உங்களுக்கு என்னங்க தெரியுது? காய்கறிகள் ஒரு மகத்தான உணவு மட்டும் இல்லைங்க, அது ஒரு உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ற அற்புதமான மருந்து. மருந்து போல காய்கறிகளை எடுத்துக்காம உணவு போல சாப்பிட கத்துக்கோங்க. உணவே மருந்து. அந்த அருமருந்து காய்கறிகள் தாங்க. காய்கறிகளை உங்க உணவுல நாள்தோறும் அதிகமா எடுத்துக்கிறதுனால நாள்பட்ட நோய்கள் குணமாகுது. இதய நோய், நீரிழிவு நோய், பக்கவாதம், புற்றுநோய்கள், இதுக்கெல்லாம் காய்கறிகள் ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். இந்த காய்கறிகள் சாப்பிட்றதுனால ஏற்படுகிற பத்து நன்மைகளைத்தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஒன்று, செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, காய்கறிகள்ல போதுமான நார்ச்சத்து மூலம் நம்ம உடம்புல ஒட்டுமொத்த செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. செரிமான அமைப்பு வழியா உணவை கடத்த உதவும் ஒரு வகை ஜீரணிக்க முடியாத கார்போஹைட்ரேட் ஆகும். ரெண்டு, எடை இழப்பு. இந்த எடை இழப்பை குறைக்க நடக்கிறோம், ஓடுறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஆனால் உணவு கட்டுப்பாட்டில் கோட்டை விட்டுடுறோம். இப்போ இதையும் இது சரி செய்யுது. அதிக பழங்கள், அதிக அளவு காய்கறிகள் சாப்பிட்றவங்க எடை இழக்க அதிக வாய்ப்புள்ளதா ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோயா மற்றும் காலிஃப்ளவர் எடை இழப்புக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்குது. அதே சமயம் உருளைக்கிழங்கு மற்றும் சோளம் எடை அதிகரிப்புக்கு உதவுது. எடை குறைக்க நினைப்பவர்கள் இதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மூன்று, சிறுநீரக கற்கள். இது சிறுநீரக கற்கள் உருவாகும் அபாயத்தை குறைக்கிறது. பொட்டாசியம் நிறைந்த காய்கறிகள் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கின்றன. இருப்பினும் சிறுநீரக கற்கள் உள்ளவர்கள் ஆக்சலேட் அதிகமுள்ள உணவுகளை உட்கொள்வதை கட்டுப்படுத்த வேண்டும். நான்கு, இரத்த அழுத்தத்தை மேம்படுத்த பீட்ரூட் மற்றும் கீரை போன்ற பொட்டாசியம் நிறைந்த காய்கறிகள் அதிக சோடியத்தின் சேதத்தை குறைக்க உதவுது. உணவு முறை, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்கள் இரத்த அழுத்தத்தை திறம்பட குறைக்கிறது. ஐந்து, உங்கள் கண்களுக்கு உதவுங்கள். துளசி, சோளம் போன்ற காய்கறிகளில் காணப்படும் இரண்டு கரோட்டினாய்டுகள் லுட்டின் மற்றும் ஜியாசாந்தின் அபாயத்தை குறைக்க உதவுகின்றன. ஆறு, புற்றுநோய் அபாயத்தை குறைக்கவும். கிட்டத்தட்ட எல்லா காய்கறிகளிலும் புற்றுநோய் நிறைந்துள்ளது. சில வகையான புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்கக்கூடிய ஆக்சிஜனேற்றிகளை எதிர்த்து போராடுகிறது. இந்த காய்கறிகளில் பிரசல்ஸ் முளைகள் மற்றும் காலிஃப்ளவர் போன்ற காய்கறிகள் அடங்கும். ஏழு, உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். விட்டமின் சி என்பது பல்வேறு காய்களில் காணப்படும் ஒரு முக்கிய ஊட்டச்சத்து ஆகும். இந்த விட்டமின்கள் உங்கள் புற்றுநோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக வைத்திருக்கவும் உதவுது. உங்க மூளையை இளமையா வச்சிருக்க உதவுது. இலைக்கீரைகளில் ஆக்சினேற்றுகள் மற்றும் போலேட் நிறைஞ்சிருக்கு. அவை அல்சைமர் நோய் மற்றும் டிமென்ஷியாவை உருவாக்கும் அபாயத்தை குறைக்க உதவுது. ஒன்பது, உங்கள் சருமத்தை மேம்படுத்த உதவுங்கள். லைகோபின் தக்காளியில் காணப்படும் விட்டமின்கள் உங்கள் சருமத்தை வெயிலிலிருந்து பாதுகாக்க உதவுது. கூடுதலா வெண்ணெய் மற்றும் முட்டைக்கோஸ் உங்கள் சருமத்தை மேலும் மீள்தன்மையுடன் வைத்திருக்கும். பத்து, அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக காய்கறிகளில் காணப்படுது. என்ன வீவர்ஸ், இன்னைக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இது போல டிப்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே போய் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஓகே, டாடா, பாய்.